நான் உங்கள் தமிழ் சார். நான் வந்து இந்த பேசிக் அப்படின்ற ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கேன். அதான் B2 no. இப்போ பேசிக்னா இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி நடந்த அந்த பேசிக், அதில் முதல் அப்படின்ற ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து என் தமிழ் கேட்குறவங்களா இருந்தால் யாராவது ஒருத்தவங்க, எனக்கு தெரியல இந்த வீடியோ யார் யார் பார்க்குறாங்கன்னு, அப்படி யாராவது பார்க்குறவங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பதில் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் முத முத, அதாவது உலகத்தில் இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னாடி பேசிக்காக முத முத தோன்றியது ரெண்டு சக்தி. அதில் எந்த சக்தி முத தோன்றியது அதை நீங்கள் சொல்லணும். ஒரு சக்தி இப்படி விரியக்கூடியது, ஒரு சக்தி இப்படி அழுத்தக்கூடியது, இப்படி இப்படி ஒரு விரியது அழுத்தம், இப்படி இந்த சக்தி. இதில் விரியக்கூடிய சக்தி முத தோன்றியதா அல்லது இப்படி அழுத்தக்கூடிய சக்தி முத தோன்றியதா, இதை நீங்கள் சொல்லுங்கள். இதில் ஒரு சக்தி தான் முத முத தோன்றியது, அதை தொடர்ந்து தான் எல்லாம். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் மாம் டேட் என்ன சொன்னாங்கன்னா எனக்கு, நீ என்னைக்கு வீடியோ போட்டு உன் வீடியோவில் ஒரு லைக் கூட வரல, உன்னை எல்லாம் ஒன்று, அதாவது லைக்னா மத்தலப் உன்னை விட்டு எல்லாம் விலகிற மாதிரி, அல்லது நம்ம சொல்கிற விஷயம் புரியல அப்படின்னு நீ எதுவும் பின்னாடி போகிற மாதிரி. எல்லோரும் வந்து ஒரு வீடியோ பண்ணுறாங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பார்ப்பாங்க, முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. அப்போ அந்த பின்னாடி போகிற அந்த நேரம் தான் நீ சரியான பாதைக்கு வந்திருக்க. நீங்கள் தொடர்ந்து என் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து தலைப்பு மாற்றிட்டு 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 இப்போ இந்த B2 no அப்படின்ற ஒரு தலைப்பில் பண்ணுறது தான் இப்போ நான் சரியான ஒரு வீடியோ பண்ணுறேன். இது எந்த சூழ்நிலையும் நான் மாற்ற போகிறதில்ல. B2 no. இப்போ ஒவ்வொரு நொடியும் நோ. இதுக்கு அடுத்த செகண்டு இது வரைக்கும் இறைவன் கூட பார்த்தது கிடையாது, இது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தில் வந்ததே கிடையாது, பிரபஞ்சம் தாண்டி எங்கேயுமே வந்தது கிடையாது. அதெல்லாம் புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த உருவாகிற ஒரு சக்தியும் இந்த அடக்கிற ஒரு சக்தியும் ரெண்டு வகையாக வேலை செய்யுது. அதாவது விண்வெளியில் வந்து அடக்கிற சக்தி பலமாக, உருவாகிற சக்திக்கு மேலே இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் எப்படி இருக்குன்னா, அந்த அந்த அடக்கிற சக்திக்குன்னா கீழே போயிடுச்சு. அப்புறம் இந்த உருவான சக்தி இப்படி மேலே போகும் பொழுது அந்த ரெண்டு பக்கமும் அந்த சக்தி வேலை செய்யுது. அப்போ இந்த அடக்கிற சக்தி அழுத்தி கீழே மெல்ல இதில் வேலை செய்யுது. அங்கே தான் அந்த நான் எல்லாருக்கும் மாமா டேடு நமக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களால வெளியே வர முடியல. ஆனால் பிரபஞ்சத்தில் அப்படி கிடையாது, அது வேறு மாதிரி. அதாவது நாலு வகையில் இதை பிரிக்கலாம். ஆனால் இதில் எது மொத வந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து, இதுதான் நான் கரெக்டான B2 no, கரெக்டான பாதையை தொட்டிருக்கேன். ஆனால் இதை தொடுறதுக்கும் ஒரு 3.5-4 வருஷம் ஆயிடுச்சு. Okay, bye.